உடல் வளம் பெற மூலிகைகள் வேண்டும், உள்ளம் வளம் பெற ஞானம் வேண்டும், உயிர் வளம் பெற யோகம் வேண்டும், உலகம் வளம் பெற தமிழ் பண்பாடு வளர வேண்டும். இந்த நான்கையும் சாதித்தவர்கள் சித்தர் பெருமக்கள். எத்தனை மூலிகைகள்! சித்தர்கள் நமக்கு பல மூலிகைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். வள்ளலார் மிக அற்புதமாக வைத்தியம் சொல்லிக் கொடுத்தார். கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை மூன்றும் ஞானப்பச்சிலைகள் என்று எழுதினார். இந்த மூலிகையை பயன்படுத்தினால் இந்த நோய் தீரும் என்பது சித்த வைத்தியம். நம்முடைய உள்ளத்துக்கு என்ன வேண்டும்? ஞானம் வேண்டும். இந்த ஞானத்தை தந்தவர்கள் சித்தர்கள். உயிருக்கு யோகம் வேண்டும். அட்டாங்க யோகத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள் சித்தர்கள். உலகம் வாழ அருமையான தமிழில் மிக நன்றாக செய்திகளை சொன்னவர்கள் சித்தர்கள். சித்தரிலே அநேகம் கோடி என்று சட்டை முனி பேசுகிறார். பிராணாயாமத்தின் மூலம் சித்தத்தை சிவன்பால் வைத்ததனாலே இவர்களுக்கு சித்தர்கள் என்று பெயர். சிந்தையிலே களங்கமற்றோர் சித்தராவார் அகஸ்தியர் பேசுகிறார். மனசிலே களங்கமில்லாதவர்கள் சித்தர்கள். ஜெகமெல்லாம் சிவமென்றே அறிந்தோன் சித்தன் வன்மீக முனிவர் பேசுகிறார். உலகமெல்லாம் சிவம் என்று அறிந்தவன் சித்தன், சித்தி பெற்றவன் சித்தன். சித்தின என்ன அர்த்தம்? பெறத்தக்க பேரு, பெரும் பேரு, இறைவனை அடைவது. சித்தி பெற்றவன் சித்தன், சித்திக்க பெற்றவன் சித்தன். சத் சித் ஆனந்தம். சத் என்பது உண்மையானது, என்றும் உள்ளது. சித் என்பது பேரறிவு, ஆனந்தம் என்பது பேரின்பம். பேரறிவு பெரும்பொருளான இறைவனை உணர்ந்தவன் யார்? அவன்தான் சித்தன். ஆன்மா இறைவனோடு இரண்டரக் கலக்கும் நிலை சித்து. சிவானுபவம் பெற்றவன் சித்தன். இப்படி நிறைய சித்தர்கள் நம்முடைய நாட்டில் வாழ்ந்தார்கள். இப்போ அதுல ஒரு பழைய சித்தரை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அவருக்கு இடைக்காட்டு சித்தர்னு பேர். இந்த பழைய காலத்திலே சங்க இலக்கியத்திலே கூட ஒரு இடைக்காடர் வருவார். திருவிளையாடல் புராணத்திலேயும் ஒரு இடைக்காடர் வருவார். இந்த திருவிளையாடல் புராணத்து இடைக்காடர் மன்னனிடத்திலே போய் பாட மன்னன் மதிக்காமல் விட்டு விட்டான். அதனாலே அந்த இடைக்காடனுக்கு கோபம் வந்து விட்டது. சிவபெருமானே, இந்த மன்னன் என்னையா மதிக்காமல் விட்டான், உன்னை மதிக்காமல் விட்டான், நீ சொல்லிக் கொடுத்த தமிழை மதிக்காமல் விட்டான்.
அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வைகை கரையில போய் உட்கார்ந்துட்டாராம். மதுரை கோயிலுக்குள்ள இல்லாம வைகை கரையில போய் உட்கார்ந்துட்டாராம். அந்த காலத்திலே வைகை வெளிவீதி வரைக்கும் ஓடி இருக்கு மதுரையில, அங்க போய் உட்கார்ந்துட்டாராம். இப்படி ஒரு வரலாறு. மன்னன் வந்து காலில் விழுந்து அதுக்கப்புறம் அந்த கோயில்ல இருந்து சாமியை அழைத்து கொண்டு பழைய கோயிலுக்கு போனதாக வரலாறு. இதெல்லாம் ஒரு இடைக்காடர். அவருக்கு நம்ம சொல்ற இடைக்காட்டு சித்தருக்கு சம்பந்தம் கிடையாது. சங்கப்புலவர் இடைக்காடனார் வேற, இந்த இடைக்காடன் பிணக்கு தீர்த்தது இந்த இடைக்காடர் வேற, நம்ம பார்க்கிற இடைக்காட்டு சித்தர் வேற. சாவாதிருந்திட பால்கர சிரம் தன்னில் இருந்திடும் பால்கர, வேவாதிருந்திட பால்கர வெறும் வெட்ட வெளிக்குள்ளே பால்கர. இதெல்லாம் இடைக்காட்டு சித்தர் பாட்டு. பால் கறக்கிற வேலை. அவர் ஒரு யாதவர், கோனார். சாவாதிருந்திட பால்கர சிரம் தன்னில் இருந்திடும் பால்கர, வேவாதிருந்திட பால்கர வெறும் வெட்ட வெளிக்குள்ளே பால்கர. அது என்ன பால் கறக்கிறது? பசுமாட்டை பிடிச்சு பால் கறக்கிறதா? இல்லை. ஏப்பம் விடாமலே பால் கற, வரும் யமனும் விலகவே பால்கர. இந்த பாலை கறந்தால் யமன் விலகி போவான். தீப்பொறி ஓய்ந்திட பால்கர, பரசிவத்துடன் சேரவே பால்கர. இதை பாடினவர் இடைக்காட்டு சித்தர். என்ன சார் அர்த்தம்? பால் கறன்னா எந்த பாலை கறக்கிறது? அதுதான் முக்கியம். மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்போர்க்கு தேங்காய்பால் ஏதுக்கடி, குதம்பாய் தேங்காய்பால் ஏதுக்கடி. பழைய பாட்டு, குதம்பை சித்தர் பாட்டு. இந்த உடம்புல 6 ஆதாரம் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு 6 ஆதாரம் இருக்கு. மலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு மேலே, ஜலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு கீழே, எருவிடும் வாசலுக்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசலுக்கு இருவிரல் கீழே. அதுதான் மூலாதாரம். இந்த மூலாதாரத்துல ஒரு அக்கினி அப்படி சுருண்டு படுத்து கிடக்கு. இந்த அக்கினியை பிராணாயாமத்தினாலே எழுப்பலாம். அங்கிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு ஆதாரத்தையும் தாண்டி மேல வரும். மூலாதாரத்தின் மூன்றடு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே விநாயகர் அகவல். இந்த மூலாதாரத்து அக்கினிய பிராணாயாமத்தினாலே கும்பகம் பண்ணி அப்படி எழுப்பலாம். எழுப்பினா மூலாதாரத்து அக்கினி புறப்பட்டு சுவாதிஷ்டானத்துக்கு வரும். எது சார் சுவாதிஷ்டானம்? ஜலம் போற பாதைக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி சுவாதிஷ்டானம்.
அங்கிருந்து புறப்பட்டு இந்த கொப்பூளுக்கு நேரே முதுகுல உள்ள புள்ளி, முதுகு தண்டில, அதுக்கு பேரு மணிபூரகம். அதையும் தாண்டி மேல வந்தா இதயம் டிக் டிக்னு அடிச்சுக்குது, அதுக்கு நேரே முதுகுத்தண்டில உள்ள புள்ளி, அதுக்கு பேரு அநாகதம். இன்னும் தாண்டி வந்தா இந்த அண்ணாக்கும் உண்ணாக்கும் சேர்ற இடம் தொண்டக்குழி, இதுக்கு பேரு விசுத்தி. அதுவும் தாண்டி மேல வந்தா இந்த புருவ மத்திய ஸ்தானம், அதுக்கு பேரு ஆக்ஞை. மூலாதாரத்து அக்னி இப்படி மேல வருது. எதனால? பிராணாயாமத்தினாலே. அப்படி மேல வந்த அக்னி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞாஸ்தானத்துக்கு வந்துருச்சு. இந்த உடம்புல 3 மண்டலம். இந்த கொப்பூளுக்கு கீழே இருக்கிறது அக்னி மண்டலம். கொப்பூல்ல இருந்து புருவ மத்திய ஸ்தானம் வரைக்கும் சூரிய மண்டலம். புருவ மத்திய ஸ்தானத்தில இருந்து அதுக்கு மேல உள்ள பகுதி சந்திர மண்டலம். சந்திர மண்டலத்திலே ஒரு அமுதம் இருக்கிறது. இந்த அக்னி கீழே இருந்து புறப்பட்டு மேல வரணும். இதுக்கு எவ்வளவு காலம் சார் ஆகும்? ஒவ்வொரு ஆதாரத்தையும் தாண்டறதுக்கு 12 வருஷம் ஆகுமா? முறைப்படி பிரம்மச்சரியத்தோடு வாழ்ந்தால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை இங்க வந்துருச்சுன்னு வச்சுங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டா அந்த அக்னி பட்டு இந்த சந்திர மண்டலத்திலே இருக்கிற அமுதம் அப்படியே கொட்டும். அதத்தான் பாலுன்னு சொல்றாங்க. இந்த அமுதம் எங்க கொட்டும்? மூலாதாரத்துல போய் கொட்டும். இந்த வந்த வழி இருக்குல்ல முதுகுத்தண்டு, அது வழியா இறங்கி மூலாதாரத்துல போய் கொட்டும். இந்த பால் மூலாதாரத்தில் கொட்டினால், இந்த அமுதம் மூலாதாரத்தில் கொட்டினால், மூலாதாரத்தில் இருந்து 72,000 நாடிகளில் பரவும். அந்த உடம்புக்கு அழிவு கிடையாது. சாகாமல் இருக்கலாம், மக்கள் நூறாண்டு வாழலாம். அதத்தான் சொன்னார் இடைக்காட்டு சித்தர், சாவாதிருந்திட பால்கர சிரம் தன்னில் இருந்திடும் பால்கர. பால் என்ன தலையிலையா இருக்கு? இந்த பால் ஞானப்பால், அமுதம் அங்கதான் இருக்கு. வேகாதிருந்திட பால்கர வெறும் வெட்ட வெளி. இதாங்க வெட்ட வெளி. மோட்சம்ங்கிறது எது? சொர்க்கம்ங்கிறது எது? ஒருத்தன் கேட்டானா, சொர்க்கத்துல ரம்பை இருப்பாளா, ஊர்வசி இருப்பாளா, திலோத்தமை இருப்பாளா, இந்திரன் இருப்பானா, ஐராவத யானை இருக்குமா, உச்சை சரவஸ் குதிரை இருக்குமா? ஒண்ணும் இருக்காது. ஒளியும் வெளியும் தான் இருக்கும்.
ஸ்பேஸ் அண்ட் லைட், ஒளிமயமான காட்சி, வெளி, அந்த ரெண்டும் தான் மோட்சம். நம்ம சிதம்பரத்துல அதைத்தானே பார்க்கிறோம். வெளியும் ஒளியும் அருட்பெருஞ்சோதி, அதுதான் இந்த இடம். அதைத்தான் சொன்னார், வெட்ட வெளிக்குள்ளே பால்கர. அந்த பாலை சாப்பிட்டா ஏப்பம் வரும், இந்த பாலை குடிச்சா ஏப்பம் வராது. ஏப்பம் விடாமலே பால்கர வரும் யமனும் விலகவே பால்கர. யமன் விலகி ஓடி போயிருவான், நீண்ட காலம் வாழ்ந்திடலாம். இந்த சினம் என்ற தீப்பொறி வராது. தீப்பொறி ஓய்ந்திட பால்கர, பரசிவத்துடன் சேர்ந்திட பால்கர. யாரு பால் கறப்பா? கோனார் பால் கறப்பார். நம்ம இடைக்காட்டு சித்தர் ஒரு கோனார். இருவினையாம் மாடுகளை ஏக விடு கோனே. இருவினைங்கிற மாட்டுகளை விரட்டு. உன் அடங்கு மன மாடொன்றை அடக்கி விடு கோனே. உன் மனசுங்கிற மாட்டை அடக்கு, இருவினைங்கிற மாட்டை ஓட விடு. யாரு பாடுற பாட்டு? யாதவர் பாடுற பாட்டு. ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் யாதவர்கள். ஏன் தெரியுமா? காலையில எழுந்து பசுமாட்டினுடைய பின்பக்கத்தில் எவன் விழிக்கிறானோ அவன் 1000 கோடி இன்பங்களை பெறுவான். பல நாட்கள் மகிழ்ச்சியோடு இருப்பான். பெரும்பேறு பெற்றவன் புண்ணியம் பெறுவானும். இவர்கள் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அப்படிப்பட்ட வாழ்க்கை. அதனாலதான் நாராயணனுங்கிற பேரை விட கோவிந்தனுங்கிற பேரு சிறப்பானது என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுவாள். பெருமானே, முதல் பாட்டில நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று பேசிவிட்டேன், உன் சிறுபேரை சொல்லிவிட்டேன், பெரிய பேர் கோவிந்தன், இப்பொழுது அதை சொல்லுகிறேன். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவிகள் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அடைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறை ஏலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் வாக்கு. அந்த யாதவ வம்சத்தில் பிறந்த கோனார் இடைக்காட்டு சித்தர். எந்த மாட்டை அடக்கணும்? மனமெனும் ஓர் மாடடங்கில் தாண்டவ கோனே, முத்தி வாய்த்ததென்று எண்ணேடா தாண்டவ கோனே. இந்த மனசுங்கிற மாட்டை அடக்கி விட்டீன்னா அதுதான் மோட்சம். மனம் அடங்குமா? அடங்க மாட்டேங்குதே, ஓடுதே. பூஜை பண்ற பொழுது ஒரு நிமிஷம் கூட மனசு அங்க போக மாட்டேங்குதே. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க முடியலையே. மனசு எங்கேயோ ஓடுது. மனமெனுமோர் பேய்க்குரங்கு, இது ஆடிக்கொண்டே இருக்கும். மனமெனுமோர் மாடடங்கில் தாண்டவக்கோனே, முத்தி வாய்த்ததென்று எண்ணேடா தாண்டவக்கோனே. மனசு அடங்கி போச்சுன்னா மோட்சம் கிடைக்கும்.
சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. தாயுமான சுவாமி பேசுகிறார். மனமெனும் ஓர் மாடடங்கில் தாண்டவக்கோனே, முத்தி வாய்த்ததென்று எண்ணேடா தாண்டவக்கோனே. சினமெனும் ஓர் பாம்பிறந்தால் தாண்டவக்கோனே, யாவும் சித்தி என்று நினையோடா தாண்டவக்கோனே. யார் இந்த இடைக்காட்டு சித்தர்? அவர் வரலாறு என்ன? எதை சாதித்தார்? காடன்னு அவருக்கு பேரு. காட்டுல தெரியறதுனாலயோ என்னவோ காடன் ஆடு மேய்ப்பவன். ஒண்ணு தெரியுமா? இந்த ஞானிகள் எல்லாமே மேய்ப்பர்கள் தான். நம்ம தான் பசுமாடு. பகவானுக்கு பசுபதின்னு பேரு. பசுன்னா யாரு? நம்ம தான் பசு. பசுன்னா கட்டப்படுவது. நம்மளை கட்டி இருக்கானா இல்லையா? பசுமாட்டை ஒரு கயித்தை போட்டு கட்டுவாங்க, குதிரைய 2 கயித்தை போட்டு கட்டுவாங்க, யானைய 3 கால்லையும் 3 சங்கிலி போட்டு கட்டுவாங்க, ஊஞ்சலை 4 சங்கிலி போட்டு கட்டுவாங்க. நம்மளை இருவினை சேர்த்து மெய் வாய் கண் மூக்கு செவின்னு 5 சங்கிலிய போட்டு கட்டிவிட்டாங்க. நம்ம பசுதானே, நம்ம தான் மாடு ஆடு. நம்மை மேய்ப்பவன் ஞானி. காடன் ஆடு மேய்ப்பவன். இடையர்கள் வம்சத்தில் பிறந்ததுனாலே இடைக்காடன்னு பேரு வந்தது. குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியேன்னு ஆண்டாள் நாச்சியார் பாடுற மாதிரி குற்றமில்லாத இனம். தியானத்தில் ஆழ்ந்து போவான். மாடு மேய்ப்பான், ஆடு மேய்ப்பான், திடீர்னு தியானத்தில் உட்கார்ந்துருவான். எதனால உட்கார்ந்தா தெரியாது, போன ஜென்மத்து தொடர்பு. இது தியானமா அதுவும் தெரியாது. ஒரு சித்தர் இதை பார்த்து விட்டார். இவனுக்கு தியானம் சித்தித்து விட்டது. தியானம்னா என்னங்கிறீங்க? அட்டாங்க யோகத்தில 7வது படி தியானம். யமம் நியமம் ஆதனம் பிராணாயாமம் பிரத்தியாகாரம் தாரணை தியானம். ரொம்ப அதிகம் அதெல்லாம். அட்டாங்க யோகத்திலே 8வது படிக்கு முந்தினபடி தியானம். தியானம் வந்துட்டா கடவுளை நினைச்சு தொடர்ச்சியா அந்த சிந்தனை ஓடுனா தியானம். தன்னையும் மறந்துட்டா சமாதி. 8வது படி சமாதி, 7வது படி தியானம். காடன் ஆடு மேய்ப்பவன் திடீர்னு தியானத்துல உட்கார்ந்துருவான். ஒரு சித்தர் வந்தார், பார்த்து விட்டார்.
ஆகா, இவனுக்கு தியானம் சித்தித்து விட்டது. கிட்டக்க வந்தார். எந்திரிச்சான். சாமி பால் சாப்பிடுறீங்களா? ஆட்டுப்பால் கொடுத்தான். வாங்கி சாப்பிட்டார். மகிழ்ச்சியா இருந்துச்சு. மனமாற உபசரிக்கிறான். இவனுக்கு ஞானம் கொடுக்கணும். உட்கார வச்சார். உபதேசம் பண்ணினார். ஆண்டவனுடைய திருநாமத்தை உபதேசம் பண்ணினார். சித்துக்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். இந்த இடைக்காடன் இப்போ இடைக்காட்டு சித்தர் என்று மாறிவிட்டான். ஒரு சித்தருக்கு பால் கொடுத்த புண்ணிய சித்தர் இவனுக்கு ஞானப்பால் கொடுத்து விட்டார். இடைக்காடன் இனிமே இடைக்காட்டு சித்தர் என்று பெயர் பெற்று வாழத் தொடங்குகிறார். எல்லாருக்கும் ஞானம் சொல்கிறார். திடீர்னு பார்க்கிறார், கிரகங்கள் சரியாக இல்லை. ஜோசியம் என்னைக்கும் சரி, ஜோசியம் பார்க்கிறவங்க தான் சரியா இருக்கணும். கிரகங்கள் பொய் சொல்லாது. அதை தெரிந்து கொண்டு நாம் அணுக வேண்டும். ஜோசியம் சரி, சோதிடர்கள் கணக்கு சரியாக பார்ப்பதில்லை. இவர் பெரிய ஜோசியர் இடைக்காடர். அப்படி பார்த்தார். கூடிய சீக்கிரம் பல ஆண்டுகளுக்கு பஞ்சம் வரப்போகிறது. ஏன்? மனிதன் குணம் கெட்டு போய்விட்டது. மனிதன் கெட்டு போனால் இயற்கை உத்பாதங்கள் உண்டாகும். புயல் ஏன் வருது? வெள்ளம் ஏன் வருது? பஞ்சம் எதனால உண்டாகுது? மனுஷ மனசு கெட்டு போச்சு. மனுஷ மனசு சுத்தமா இருந்தா இதெல்லாம் வராது. கோயில் வழிபாடுகள் முட்டுப்பாடாகுமானால் இதெல்லாம் வரும் என்று திருமூலர் பேசுகிறார். முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடில் மன்னர்க்கு தீங்குள வாரி வளங்குன்றும் கன்னம் களவு மிகுத்திடும் காசினி என்னரும் நந்தி எடுத்துரைத்தானே. திட்டம் போட்டு பார்க்கிறார். கூடிய சீக்கிரம் பஞ்சம் வரும் என்று தெரிகிறது. என்ன செய்யலாம்? தங்கத்தை விற்று தவிடு வாங்கக்கூடிய காலம் வரும். திட்டம் போட்டார். ஆடுகளை எல்லாம் எருக்கஞ்செடியை தின்ன பழக்கினார். எருக்கஞ்செடி விஷச்செடி. சிவபெருமான் எருக்கணிந்து ஆடுவான். வெள்ளருக்கஞ்சடை முடியான் வெற்படுத்த திருமேனி என்று கம்பர் பாடுவார். எருக்கஞ்செடியை சாப்பிட்டு இந்த ஆடுகள் வளர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழக்கினார். இப்போ ஆடுகள் எருக்கஞ்செடியை உண்ணக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்டு விட்டன. இவர்கிட்ட இருந்த ஆடுகள். குருவரகுன்னு ஒரு தானியம். அந்த தானியத்தை களிமண்ணோட கலந்தார். இவருடைய குடிசை முழுக்க அந்த மண்ணை அப்படியே அப்பி வச்சுட்டார். குடிசை செவர் முழுக்க களிமண், அந்த களிமண்ணோட வரகு தானியம்.
ஆச்சு. இவர் நினைச்சபடி பஞ்சம் வந்தது. ஆடு மாடுகள் இறந்து போயின, பயிர் பச்சைகள் கருகி போயின, வெப்பம், சாப்பிட ஒண்ணுமில்லை, மக்கள் மடிகிறார்கள். இவர் வளர்த்த ஆடுகள் எருக்கஞ்செடியை சாப்பிட்டு தப்பித்து விட்டன. என்ன பஞ்சம் வந்தாலும் எருக்கஞ்செடி முளைக்கும். எருக்கஞ்செடியை சாப்பிட்டு தப்பித்து விட்டன. இந்த எருக்கஞ்செடி சாப்பிட்டா கொஞ்சம் அரிப்பு வரும், லேசா மயக்கம் வரும். புதுசா சாப்பிட்டா இந்த ஆடுகளுக்கு பழகி போச்சு, அதனால மயக்கம் அல்ல, ஆனா அரிப்பெடுக்குது. அரிச்சா என்ன செய்யறது? அப்படியே வந்து சுவத்துல தேய்க்குது. இவருடைய குடிசை சுவர் முழுக்க களிமண்ணும் வரகு தானியமும். அப்படி தேய்ச்ச பொழுது வரகு தானியம் உதிர்ந்தது. அந்த வரகு தானியத்தை எடுத்து ஆட்டுப்பாலில் கலக்கி உண்டு இவரு நிம்மதியா இருக்கார். வரகு தானியத்தை பொடியாக்கி ஆட்டுப்பாலில் கலக்கி உண்டு இவர் நிம்மதியாய் இருக்கிறார். எல்லாருக்கும் ஆச்சரியம். இத்தனை பேருக்கும் ஒண்ணும் கிடைக்கல, இடைக்காட்டு சித்தர் நிம்மதியா இருக்காரே, இவருக்கு சாப்பிட என்னமோ கிடைக்குதே, அது எப்படி கிடைக்குது? மேலே கிரகங்கள் 9, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. 9 கிரகங்களும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டார்கள். அது எப்படி? நம்முடைய வக்கிரத்தினாலே பூமியில் பஞ்சம் வர வேண்டும், வந்து விட்டது. எல்லோரும் கஷ்டப்பட வேண்டும், கஷ்டப்படுகிறார்கள். இது விதி. முளைக்க போட்டது முளைக்கும். செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இந்த இடைக்காடன் மட்டும் நிம்மதியாய் இருக்கிறானே, எப்படி? 9 கிரகங்களுக்கும் சந்தேகம் வந்துதான். 9ம் புறப்பட்டு இங்க வந்துருச்சு. இவரை பார்த்தது. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? வாங்கன்னு கூப்பிட்டு ஆட்டு பாலுல தானியத்தை கரைச்சு கொடுத்தார். 9 பேரும் குடிச்சாங்க. அந்த எருக்கஞ்செடியா லேச மயக்கம் வந்துதா, 9 கிரகங்களும் மயங்கி விழுந்துருச்சு. விழுந்த உடனே என்ன பண்ணார் தெரியுமா இடைக்காட்டு சித்தர்? எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்தா மழை ஒழுங்கா பெய்யுமோ அது மாதிரி கிரகங்களை தூக்கி தன் சித்தினாலே மாத்தி போட்டு விட்டார். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி பஞ்சம் தீர்ந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இதுதான் இடைக்காட்டு சித்தர் சிறப்பு. ஒருத்தர் கேட்டாராம் இடைக்காட்டு சித்தர்கிட்ட, விஷ்ணுவினுடைய எந்த அவதாரத்தை வழிபட்டால் சிறப்பு உடனே கிடைக்கும்?
ஏழை இடையன் இளிச்சவாயன்னாரா. ஏழைன்னா யாரு? சக்கரவர்த்தி திருக்குமாரனாக பிறந்தும் தெருவோரத்திலே வந்து நின்றானே, காட்டிலே 14 ஆண்டுகள் நடந்தானே, அந்த ராமன் ஏழை. இடையன்னா யாரு? கண்ணபெருமான். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் நடுவிலே இடைக்குலத்தில் பிறந்தவன். இளிச்சவாயன்னா யாரு? சிரிச்சபடி இருக்கிற நரசிங்க பெருமான். இந்த மூன்றையும் வழிபடுங்கள். இப்படி சொன்னவர் இடைக்காட்டு சித்தர். திருவிடை மருதூரில் இந்த புண்ணியவான் சமாதி அடைந்தார். சித்தர்களில் குறிப்பிடத்தக்கவர் இடைக்காட்டு சித்தர்.